அக்டோபர் 2 பிற்பகல் 1:30 மணிக்கு விடுதலை 2 விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
வணக்கம்மா. நான் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானின்னு சொந்த ஊர். சென்னையில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கேன். அதுக்கப்புறம் டாஸ்மாக் பாரில் ஒர்க் பண்ணுறேன். ஊரில் ஒரு மனைவி முன்னாடி ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க கொஞ்சம் சரியில்லாத கொஞ்சம் நிறையா அவமானங்கள் நிறைய பேசும்போது ரொம்ப கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வேண்டாம், அதிகமாக ரொம்ப திட்டுறாங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொரோனா டைமில் மீன் பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தேன். மீன் கடை மாதிரி வச்சு அது நல்ல வருமானம் வந்தது. அடிக்கடி இந்த செலவுகள்லாம் கேட்கும்போது சரியாக சொல்ல மாட்டாங்க. கேட்கும்போது நிறைய பணம் கேட்டு உங்கள் அக்காட்ட கொடுக்க போறியா, தங்கச்சிட்ட கொடுக்க போறியா, அம்மாட்ட கொடுக்க போறேன்ட்டு பணம்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டுவாங்க. எங்கள் தெரியாமல் அவங்களுக்கு தெரியாமல் வீட்டில் எடுத்துகிட்டு போய் தங்கச்சி அம்மாங்களுக்கு எதாவது எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட எங்கள் வீட்டில் நிறைய பொருள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்போ அவர் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பேன். நான் டென்ஷனாக இருக்கும்போது சில நேரத்தில் பேக் எடுத்து போட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு திட்டுவாங்க. நிறையா திட்டும்போது அசிங்கமாக பேசும்போது சரி அம்மாவை திட்டுறாங்க, ஃபேமிலியை திட்டுறாங்க அப்படிங்கும்போது அப்புறம் நான் துபாயில் ஆரம்பத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போம்போது நான் துபாயில் இருக்கும்போது வேறு ஒரு பையன் கூட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்புறம் ஊரில் வரும்போது வந்து கேட்டேன், அந்த மாதிரி இப்போ யார்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு. நான் பணம் கேட்டிருந்தான், கொடுத்தேன். அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறக்காக நைட்டு 12 மணி 1 மணிக்கு வருவான். நைட்டு 12 மணிக்கு இப்போ 1 மணிக்கெலாம் எப்படி வருவாங்க பணம் திருப்பி கொடுக்குறக்காக அப்படின்னு சொல்லி சண்டை போட்டேன்னா அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. ஏதோ தவறான ரிலேஷன் சொல்லிட்டு அப்புறம் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் பேசினாங்க. அது பண்ணால் அதுக்கப்புறம் அதுவும் நான் கண்டு அந்த கோமா டென்ஷனாக ரொம்ப நாளாக இருந்தேன். அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக அவங்களும் எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. நிறைய வார்த்தைகள் பேசுவாங்க. அடிக்கடி தெருவில் நான் வீட்டுக்குள்ளே தான் சண்டை பண்ண வேறு தெருவில் ஓடி போய் நடிக்க வராங்க வெட்ட வரேன் சத்தம் போட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துடுவாங்க. எங்கள் வீட்டு அந்த வீடு அவங்க அம்மாவோட இடம். பணம் நான் கொடுத்த பணத்தில் என் பணத்தில் அந்த வீடு கட்டணும். சண்டை போடும்போது அவங்க அம்மா வந்து என் இடத்துல இருக்காது, எங்கள் வீட்டை இடிச்சு எடுத்துகிட்டு போங்க, வீட்டில் இருக்காது, இப்போ என் பொண்ணு அடிக்கடி திட்டுற பேசுகிறேன், அவங்க அம்மா விட்டு போயிருன்ட்டு அவங்க அம்மா வந்து நிறைய அசிங்கமாக பேசுவாங்க. இவ்வளோ நீ அடிக்கடி பேக்கெலாம் எடுத்து போட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருங்க வராதுன்னு திட்டுவாங்க. அதனால ரொம்ப மன உளைச்சலாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் போனேன். அப்போ லாரன்ஸ் சார் படம் ஜீரோ 2 ஷூட்டிங் காரைக்குடி போயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு கால் வந்துச்சு. கால் வந்துட்டுன்னு பேசினேன். யாருன்னு கேட்டேன். இந்த மாதிரி சாரிங்க ராங் நம்பர் தெரியாமல் அடிச்சிட்டேன், தம்பிக்கு அடிச்சிட்டேன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கால் வந்துச்சு. யார் அப்படின்னு கேட்டேன். நீங்கள் பாலாவா, சினிமாவில் நடிக்கிறீங்களா, ஷூட்டிங் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அந்த மாதிரி சொல்லிட்டு நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். யாருன்னு கேட்டேன். என் பேர் காயத்ரி, புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு. யார் நம்பர் கொடுத்தது? இந்த மாதிரி சரசுன்னு ஒரு அக்கா கொடுத்தாங்க, அவங்க ஃபோன் நான் தான் எடுத்து தெரியாமல் அடிக்கிறேன், உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னு பேசும்போது வாழ்க்கை வெறுத்துருச்சு, ஒருத்தர் கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு பையன் இருக்கான், அதனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் சாகலான்னு இருக்கேன், எனக்கு ஏதாவது லைஃப்க்கு ஏதாவது வாழ்க்கை கொடுங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம், சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஃபோன் பண்ணி.
ஆமாம், ஃபோன்லேயே பேசினாங்க எல்லாமே. அதுக்கப்புறம் நான் யோசிச்சுட்டு என்ன இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு
காதெல்லாம் குத்திருக்கீங்களா எனக்கு? அவருக்கே சிரிப்பு வருது. ஆ சொல்லுங்க. சொல்.
ஃபோன்லேயே எல்லாம் பேசினாங்க.
ஆ.